நமஸ்காரம். சொகுசாக பயணம் செய்வது முக்கியமா அல்லது இலக்கை நிர்ணயித்து அதை அடைவது முக்கியமா? ஒரு சொகுசு பேருந்து அல்லது ஒரு சொகுசு ரயில் நம்மை அழைத்து கொண்டு செல்கிறது. நாமும் ஏறிவிட்டோம். எங்கே செல்லப் போகின்றோம் தெரியாது. ஆனால் அந்த பயணத்தின் போது சாப்பாட்டிற்கு குறைவில்லை. நல்ல ஏசி வசதி, நன்றாக கால் நீட்டி படுத்துக்கொள்ளலாம், போர்வையும் தருவார்கள், டிவி ஸ்கிரீனும் உண்டு. ஆங்காங்கே நிறுத்தி சிரம பரிகாரமும் செய்து கொள்ளலாம், உடல் உபாதைகளையும் நீக்கிக் கொள்ளலாம். மொத்தத்தில் ஒரு நல்ல பயணம். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள், சரி பத்து நாள் என்றே வைத்துக் கொள்வோமே. பதினோராவது நாள் சலிப்பு தட்டி விடாதா? ஏன் சலிப்பு தட்ட வேண்டும்? அதுதான் நாம் விரும்பியதெல்லாம் கிடைக்கின்றதே. இருந்தாலும் மனம் சொல்லுமே, இன்னும் எவ்வளவு நாள் இப்படி இலக்கு இல்லாமல் நான் பயணப்பட வேண்டும்? இலக்கே இல்லாத பயணத்தை நான் ஏன் மேற்கொள்ள வேண்டும்? மனம் கேட்கும் தானே. நீ என்ன பைத்தியக்காரனா என்று கூட கேட்குமே. நாம் திரும்பி சொல்லலாமே, அதுதான் நான் வேண்டுவது அத்தனையும் கிடைத்து விடுகிறதே, நான் பயணப்பட்டு கொண்டே இருக்கின்றேனே. சொல்ல முடியுமா? சொன்னால் மனம் சிரிக்கும் தானே. இலக்கே நிர்ணயிக்காமல் நீ செய்யும் சொகுசு பயணத்தால் என்ன பயன் என்று மனம் கேட்குமே, புத்தி கேட்குமே. அதுபோலத்தான் நம் வாழ்க்கை. பிறந்த நாள் முதல் கொண்டு பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ரயில் பயணத்தில் பல்வேறு ஸ்டேஷன்களை பார்ப்பது போல் வாழ்க்கையின் பல்வேறு படிகளை கடந்து பயணப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். இன்பங்கள், துன்பங்கள். இந்த பயணம் பிடித்திருப்பதால் தானே பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். துன்பம் வந்தாலும் அதை சகித்துக் கொள்கின்றோம்.
ஒரு நாள் மனம் கேட்குமே, இன்னும் எவ்வளவு நாள் இப்படி பயணப்படப் போகின்றாய், உன்னுடைய இலக்கு என்ன என்று புத்தி கேட்குமே. இல்லை இல்லை, இதே சந்தோஷம் போதும், புலன்களுக்கு கட்டுப்பட்டு நான் இருக்கக்கூடிய இந்த சந்தோஷமே போதும் என்று சொன்னால், முன்பு சொன்ன மாதிரி புத்தி சிரிக்காதா? இலக்கில்லாத என்ன பயணம் என்று கேட்காதா? என்ன இலக்கு? நான் வாழ்வில் அத்தனையும் பெற்றுவிட்டேனே, மிக உயர்ந்த பதவி, பெரும் செல்வந்தனாகி இருக்கின்றேனே என்று சொன்னால் புத்தி கேட்குமே, இதுவா உன் இலக்கு என்று. எனவே இந்த வாழ்க்கை என்னும் ஓட்டத்தின் இலக்கு என்ன? சேய் தாயை அடைவது போல் இந்த ஜீவன் பரமனை அடைவது தானே இலக்கு. அந்த டெஸ்டினேஷனை நோக்கித்தானே பயணப்பட வேண்டும். யாராவது கேட்டாலும் சொல்லலாமே, என்னுடைய பயண இலக்கு அவனை அடைவதுதான் என்று. அப்போது அந்த பயணம் ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும் அல்லவா? நான் பயண இலக்கை நிர்ணயித்து விட்டேன், பயணப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு நாள் பயணப்பட வேண்டுமோ பயணப்பட்டு அந்த இலக்கை நான் அடைந்தே தீருவேன் என்று சொன்னால் புத்தி தலையாட்டி ஆமோதிக்கும். முயன்று பார்ப்போம்.